வணக்கம். வீட்டில் செழிப்பு, அமைதி, ஆரோக்கியம் நிலைக்க சில எளிய வழிமுறைகள் பாட்டி முன்னோர்கள் கூறிய அறிவுரைகளின் அடிப்படையில் தொகுக்கப்பட்டுள்ளன. இந்த வழிமுறைகள் நம் வீட்டில் நேர்மறை ஆற்றலை அதிகரித்து தெய்வ அருளையும் குடும்ப நலனையும் பெற உதவும். பழமையான நம்பிக்கைகளிலிருந்து வந்த இவை அனுபவத்தாலும் பாரம்பரியத்தாலும் உருவானவை. இவற்றை பின்பற்றுவதால் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படலாம் என்பதில் பலருக்கும் நம்பிக்கை உள்ளது. ஒவ்வொன்றாக பார்த்து அவற்றின் அர்த்தத்தையும் பயனையும் புரிந்து கொள்வோம். ஒன்று, காலையிலேயே சிறிது நேரம் பக்தி பாடல்கள் ஒலிக்கவிட வேண்டும். இரண்டு, பூஜை காலை ஆறு மணி முதல் எட்டு மணிக்குள் தரையில் ஆசனம் போட்டு கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி அமர்ந்து செய்ய வேண்டும். பூஜை ஆசனம் பட்டு, பை துணி அல்லது புல்லால் ஆனது சிறந்தது. மூன்று, ஆரத்தி தீபம், பூஜை, அக்னி போன்ற பவித்திரமானவற்றை வாயால் ஊதி அணைக்கக்கூடாது. நான்கு, கோவிலில் தூபம், அகர்பத்தி மற்றும் வேத காரியத்திற்கான பொருட்களை தென்கிழக்கு மூலையில் வைக்க வேண்டும். ஐந்து, வீட்டில் துடைப்பம், துடைப்பம் குச்சி ஒருபோதும் நிமிர்த்தி வைக்கக்கூடாது. அதற்கு மேல் காலை வைக்கக்கூடாது. அதற்கு மேலே நடக்கவும் கூடாது. இல்லையெனில் வீட்டில் செழிப்பு குறையும். துடைப்பத்தை எப்போதும் மறைத்து வைக்க வேண்டும். ஆறு, நாம் செய்யும் முதல் உணவு பசுவிற்கு அல்லது காகத்திற்கு தெய்வத்திற்கான முதல் உணவு அர்ப்பணம் செய்ய வேண்டும். ஏழு, முதல் முதல் உணவு பசுவுக்காக எடுத்து அதில் சிறிது வெல்லம் வைத்து பசுவுக்கு ஊட்ட வேண்டும். இதனால் தெய்வங்கள் மகிழ்ந்து பித்ருக்கள் அமைதி அடைவார்கள். எட்டு, வீட்டில் எப்போதும் சிலந்தி வலை கட்டாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இல்லையெனில் அதிர்ஷ்டமும் கர்மமும் தடையடையும். ஒன்பது, சமையலறை அல்லது அடுப்பு அருகே செருப்பு, காலணி கொண்டு செல்லக்கூடாது. அவற்றை அணிந்து சாப்பிடக்கூடாது. இதனால் பித்ரு தெய்வங்களும் மகாலட்சுமியும் கோபப்படுவர். வறுமை, அழிவு, சண்டை, துன்பம் வீட்டுக்குள் வரும். பத்து, படுக்கையில் அமர்ந்து ஒருபோதும் சாப்பிடக்கூடாது. இதனால் கெட்ட கனவுகள் வரும். பதினொன்று, வீட்டிலிருந்து யாராவது நல்ல காரியத்துக்காக வெளியே சென்றால் உடனே துடைப்போ துவைப்போ செய்யக்கூடாது. பன்னிரெண்டு, குளிக்கும்போது ஒரு காலால் இன்னொரு காலை உரைப்பது தீவிர வறுமையை வரவழைக்கும். பதிமூன்று, மாதத்தில் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையிலும் பாயாசம் அல்லது இனிப்பு செய்து வீட்டில் உள்ள அனைவரும் சாப்பிட்டு பிறருக்கும் ஊட்ட வேண்டும். பதினான்கு, வீட்டில் செருப்பு, காலணி எங்கும் சிதறி கிடக்கவோ தலைகீழாகவோ வைக்கக்கூடாது. இதனால் வீட்டில் அமைதி குலையும். பதினைந்து, மாவு தடவிய, மாவு பிணைந்த கையால் சாப்பிடக்கூடாது. இதனால் வறுமை வரும் என்று நம்பப்படுகிறது. பதினாறு, மருந்துகளை தலையணை அருகில் வைத்து தூங்கக்கூடாது. அப்படி செய்தால் ஆயுள் முழுவதும் தலையணை அருகே மருந்துகள் இருக்கும். பதினேழு, கோவிலிலிருந்து திரும்பும்போது ஒருபோதும் மணி அடிக்கக்கூடாது. இதனால் சக்திகள் கோபப்படும்.
பதினெட்டு. பெண்கள் குளிக்க செல்லும் போது தங்கள் நெற்றியில் இருக்கும் பொட்டு பாத்ரூம் சுவற்றில் ஒட்டிவிடுவார்கள். இதனால் வீட்டில் எதிர்மறை சக்தி பரவும். பத்தொன்பது. தண்ணீர் நிரப்பிய பாத்திரத்தை தலையின் அருகில் வைத்து தூங்கக்கூடாது. இதனால் மனம் பாதிக்கப்படும். அதன் காரணமாக மனநோய்கள் உருவாகும். இருபது. சூரியன் மறையும் நேரத்தில் ஒருபோதும் வீட்டின் முதன்மை கதவின் அருகில் நின்று கொள்வதோ அமர்வதோ கூடாது. இருபத்தி ஒன்று. உப்பை எப்போதும் கண்ணாடி பாத்திரத்தில் இரண்டு கிராம்பு சேர்த்து வைத்திருக்க வேண்டும். இதனால் வீட்டில் எப்போதும் செழிப்பு நிலைக்கும். இருபத்தி ரெண்டு. சமையலறையில் அன்னபூரணி அம்மன் வாசம் இருப்பதாக நம்பப்படுகிறது. இரவில் தவறுதலாக கூட ஒரு அழுக்கு பாத்திரம் சமையலறையில் வைக்கக்கூடாது. இப்படி செய்வோர் வீட்டில் ஒருபோதும் அமைதி நிலைக்காது. இருபத்தி மூன்று. பணப்பை அல்லது கைப்பையை தன்னருகில் வைத்து தூங்கக்கூடாது. இதனால் வறுமை வரும். இருபத்தி நான்கு. கடிகாரத்தை தலையணையின் கீழ் வைக்கக்கூடாது. சுவர் கடிகாரத்தை படுக்கையின் எதிரே வைக்கக்கூடாது. இப்படி செய்வதால் மன அழுத்தம் ஏற்படும். இருபத்தைந்து. வாரத்தில் ஒரு முறை உப்பால் வீட்டில் துடைப்பது அவசியம். இதனால் எதிர்மறை ஆற்றல் நீங்கும். இருபத்தி ஆறு. வீட்டின் பெண்மணி கணவனுக்கு எதிராக மோசமாக பேசினாலும் குடும்பத்தை மதிக்காமல் நடந்தாலும் அந்த வீட்டில் மகாலட்சுமி வாசம் இருக்க மாட்டார். இருபத்தேழு. பிறர் பயன்படுத்திய துணிகளை கடனாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதனால் அதிர்ஷ்டம் குறையும், உடல்நல பிரச்சனைகள் உருவாகும். இருபத்தெட்டு. எந்த ஒரு வகையான எண்ணெயையும் அருகில் வைத்து தூங்கக்கூடாது. இதனால் சிரமங்கள் வரும். இருபத்தொன்பது. தவா, இரும்பு அடுப்பு தட்டு ஒருபோதும் வெளிப்படையாக வைக்கக்கூடாது. எப்போதும் மறைத்து வைக்க வேண்டும். இதனால் ராகு பாதிப்பு வராது. முப்பது. பகவத்கீதை பதினைந்தாம் அதிகாரத்தை தினமும் படிப்பதால் வீட்டில் அமைதி, செழிப்பு நிலைக்கும். முப்பத்தொன்று. பெண்கள் தூங்குவதற்கு முன் பூஜை அறையில் சாமி கும்பிட மறக்கக்கூடாது. சாமி கும்பிடுவது பழக்கம் வைக்க வேண்டும். முப்பத்தி ரெண்டு. சாமி கும்பிட்ட பின் பூஜை அறைக்கு திரை போட வேண்டும். முடிவில் எங்கள் ஆலோசனைகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை முயற்சி செய்து பாருங்கள். நம்பிக்கை இருந்தால் குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து நன்மையை பரப்புங்கள். நன்றி. சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>